நடிகர் simbu தமிழ் சினிமாவுல இப்போ முன்னணி நடிகரா இருக்காரு. இவர் நடிப்புல கடைசியா வெளிவந்த பத்து தலை திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு. தற்பொழுது மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் நடிக்கும் தக் லைஃப் திரைப்படத்திலும் முதன்மை கதாபாத்திரமா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில பேட்டி ஒண்ணுல நடிகை குட்டி பத்மினி simbu குறித்தும் அவருடைய அம்மா குறித்தும் சில விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, simbu என்னுடைய சொந்த அக்கா பையன் தான். இந்த தகவல் யாருக்குமே அந்த அளவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. என் அம்மாவுடைய சொந்த தங்கச்சி பொண்ணுதான் உஷா. என்னுடைய அம்மாவுக்கு என்னை விட என்னுடைய அக்கா உஷாவையும் அவங்களுடைய மகன் சிம்புவையும் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய கல்யாண விஷயத்துல நான் எடுத்த முடிவு என் அம்மாவுக்கு பிடிக்கல. ஆனா என்னுடைய அக்கா அவங்களுடைய திருமண விஷயத்துல நல்ல முடிவை எடுத்தாங்க. டி ராஜேந்தர் போல சினிமாவுல ஒரு ஜென்டில்மேனை பார்க்க முடியாது. அவர் எந்த நடிகையுமே தொட்டு நடிச்சது கிடையாது. அது மட்டும் இல்லாம அவருடைய மகனுக்கு சின்ன வயசுல இருந்தே நடிக்கும் திறமையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. simbu சின்ன வயசுல தவறு இல்லாம டைலாக் சொல்ற விதம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல simbu பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாருன்னு தன்னுடைய பசுமையான நினைவுகளை நடிகை குட்டி பத்மினி ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.